இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசு தம் பாடுகளை முன் அறிவித்தலும் வரி செலுத்துதலும். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினேழு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஏழு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு மீண்டும் தம் பாடுகளை இரண்டாம் முறையாக முன் அறிவிக்கிறார். வரப்போகும் பாடுகள் பற்றிய சிந்தனை இப்பொழுது அவருக்குள் நீங்கா இடம் பெற்றுவிட்டதை காண்கிறோம். மக்களின் கைகளில் ஒப்புக்கொடுக்கப்பட்டு இங்கே மக்கள் என்று குறிப்பிடப்படுவோ அதிகார வர்க்கத்தினர் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பேதுருவிடம் வரிப்பணம் கேட்டு வந்தவர்கள் அவரை செக்கல் அல்லது இரண்டு திராக்மா என்றழைக்கப்பட்ட கோவில் வரியை கேட்டு வந்தனர். ஆனால் பேதுருவுக்கும் ஆண்டவருக்கும் இடையே நடந்த உரையாடலோ பேரரசுகள் தங்கள் ஆதிக்கத்துக்குட்பட்ட நாடுகள் மேல் சுமத்திய அநியாய வரி பளு பற்றியது. முடிவில் ஆண்டவர் பேதுருவிடம் செலுத்தும்படி கூறிய வரி எருசலேம் திருக்கோயிலுக்கான வரியை தவிர அரசர் விதிக்கும் அநியாய வரியை அல்ல. அன்பார்ந்தவர்களே, இயேசு தான் பாடுகள் படப்போவது பற்றி இரண்டாவது முறையாக அறிவிக்கின்றார். சீடர்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தன. நேர்மறையாக எடுத்தால் மகிழ்ச்சியாக இதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஏனென்றால் பாடுகளுக்கு பின் உயிர்ப்பு உள்ளது. இயேசுவும் சீடர்களும் எங்கெல்லாம் சென்றாலும் அவர்களை மறைநூல் அறிஞர்களும் சதுசேயர்களும் பரிசேயர்களும் தொடர்ந்து கொண்டே இருந்தார்கள். இயேசுவை ஒரு சிக்கலில் மாட்டிவிட வேண்டும் என்று புதிய முயற்சியாக வரியை பற்றி கேட்கின்றனர்.
இரண்டு விதமான வரிகள் உண்டு. ஒன்று, அடிமைகள் செலுத்தும் வரி. இரண்டு, உரிமை குடிமக்கள் செலுத்தும் வரி. யூதர்கள் இவ்விரண்டு வரிகளையும் செலுத்தினார்கள். தங்களை அடிமைப்படுத்தியிருந்த ரோமியர்களுக்கு வரியை செலுத்தினர். மத்தேயு, சக்கேயு போன்றோர் இத்தகைய வரியை வசூலித்து கொடுத்தனர். எருசலேம் ஆலயம் தங்களுக்கு சொந்தமானது என்பதையும் தாங்கள் அதன் உரிமை குடிமக்கள் என்பதையும் அறிந்திருந்த யூதர்கள் எருசலேம் ஆலய பராமரிப்பிற்காக ஆலய வரி செலுத்தினர். இயேசு இவ்விரு வகை வரிகளையும் செலுத்தினாரா? தான் அடிமை அல்ல என்கின்ற முறையில் ரோமியர்களுக்கான வரியை அவர் செலுத்தவில்லை. தானே ஆலயமாக விளங்கியவருக்கு இன்னொரு ஆலயம் தேவைதானா என்றாலும் கட்டுப்படுத்தப்படாத சுதந்திர மனிதராக இயேசு விளங்கினார் என்பதை இது நமக்கு சுட்டி காட்டுகிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசு தனது பாடுகள் உயிர்ப்பை பற்றி அறிவிக்கும் போது நேர்மறையாக ஏற்றுக்கொள்கின்றேனா? வரி செலுத்தும் பொது சட்டத்தை ஏற்று வாழ்கின்றேனா? எனது வாழ்வு பலருக்கு முன்மாதிரியாக உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் பாடுகளின் உட்பொருளை உணர்ந்து ஏற்றுக்கொள்ளவும், வரி செலுத்துவதின் அவசியத்தை உணர்ந்து வாழவும், எங்களது முன்மாதிரியான வாழ்வால் சான்று பகரவும் வரம் தாரும். ஆமீன்.